ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் மணத்தக்காளி கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் அரை கரண்டி துவரம்பருப்பு, அரை கரண்டி பைத்தம்பருப்பு போட்டு 5 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம் நறுக்குனது இதெல்லாம் சேர்த்துட்டு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இதை ஒரு பிளேட் போட்டு மூடி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பருப்புலாம் குழஞ்சி பச்சை மிளகாய் தக்காளி இல்லாமல் வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மஞ்சள் தூள் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி ரொம்ப விட வேண்டாம், அந்த பருப்பில் இருக்கிற தண்ணியே போதும். அப்படியே அடுப்பில் வச்சு ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம் கீரையை. கீரை நல்லா வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மணத்தக்காளி கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் கீரையை மட்டும் எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையிறதுனால கடைஞ்சிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்க பல்ஸில் போட்டு இதை திருப்பி குக்கர்லேயே சேர்த்துட்டு அந்த வடித்து வச்சுருந்த கீரை வெந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு, தேவையான அளவு கல்லுப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சிங்கன்னா கடையும் போதே உப்பை போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை இறக்கி வச்சுட்டு தாளிச்சு கொட்டிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் நான் வெங்காய வடகம் தான் சேர்த்துக்கிறேன். வடகத்தை போட்டு இதை கீரையில் சேர்த்துடலாம். நம்மளுடைய மணத்தக்காளி கீரை பருப்பு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.